நான் ஆர் விஜேந்திரன், கம்பளை கல்வி வலயத்தின் பிரதி கல்வி பணிப்பாளர். பல்வேறு அனர்த்தங்களிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மலையக மாணவர்களுக்கு இவர்களுடைய உதவிகள் பெரும் உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்து மணந்திடும் வன்மொழி வாழியவே.
இந்த கையேட்டுக்கு ஒரு உயிர் இருக்கிறது. எங்களிடம் இருக்கின்ற உணர்வு உங்களை தொற்றிக் கொள்ள வேண்டும். அந்த நல்ல உணர்வு இந்த கையேட்டுக்குள்ள இருக்கு. தொடைக்குள்ள அந்த உணர்வு உங்களை தொற்றி கொண்டா நாங்கள் செய்தது சரியா இருக்கும். வாய்ப்பு வாழ்விலே ஒரு முறை மட்டும் பெறும். உங்களாலேயும் முடியும். உலகத்துல மிகப்பெரிய சக்தி மாணவனுடைய சக்தி.
கல்விக்கு கரம் கொடுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டுள்ள உங்கள் அனைவரையும் பாடசாலையின் சார்பாக உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன்.
இந்த டித்வா புயலில் இருந்து மீண்டு எழுவதற்காக எங்களால் உங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்ற சிந்திச்சதென்ற விளைவு உங்களோட போல இருக்கின்ற இந்த மாணவர்களுடைய ஒரு சிந்தனைன்ற வெளிப்பாடு தான் இந்த இடத்துல நாங்கள் நின்று உங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு மூல காரணமாக இருந்தது. முடியாது என்று எதுவும் இல்லை, சாதிக்க முடியும் என்பதனை சாதிச்சு காட்டிய எங்களுடைய வெண்கரம் மாணவர் அணியினுடைய செயற்பாடு இன்றைக்கு பெரிய ஒரு உலகத்திலே ஒரு முன்னுதாரணமான செயற்பாடாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
முதலாவதாக புசல்லாவ இந்து கல்லூரியிலும், அடுத்து புசல்லாவ சரஸ்வதி, அடுத்து கம்பளை இந்து கல்லூரி, இப்பொழுது கதிரேசன் மத்திய கல்லூரி. இந்த வெண்கரம் அமைப்பின் மாணவ அணியினர் வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே அவர்கள் அனைவரும் உங்களை போன்ற மாணவர்கள். அந்த வெண்கரம் அமைப்பின் மாணவ அமைப்பினர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவர்கள் காசுகளை சேர்த்து இந்த வெண்கரம் அமைப்பின் செயற்பாட்டாளர்களோடு இணைந்து இந்த கையேடுவை இங்கே தயாரித்து இந்த மலையக மண்ணுக்கும் கல்விக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கம் கருதி வந்திருக்கின்ற அவர்களுக்கு உங்களுடைய பலத்த கரகோஷத்தை தெரிவித்து நன்றி கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். யாழ்ப்பாணம் வேறு, மலையகம் வேறு, மட்டக்களப்பு கிழக்கு வேறு என்றில்லாமல் அனைத்து இருக்கின்ற தமிழ் பேசுகின்ற உறவுகள் ஓர் அணியில் திரண்டால் நான் நினைக்கின்றேன் இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சக்தியாக எங்களால் உருவெடுக்க முடியும்.
அண்மை காலமாக ஏற்பட்டு வந்த அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்ட அல்லது அனர்த்தங்களில் முகம் கொடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு பாடசாலையின் நலன் கருதி மீண்டெழ செய்கின்ற ஒரு நிகழ்வாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கற்றல் சாதனங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவை கடந்த வாரங்களில் போன்றே இன்றைய தினத்திலும் பல்வேறு பாடசாலைகளில் அவர்கள் அறிமுகமாகி அவர்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்களைப் போல இருக்கின்ற எங்களுடைய வெண்கரம் அறக்கட்டளை மாணவர் அணியினர் ஒவ்வொருவரும் உழைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தாங்கள் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு ஒரு கணிசமான நிதியை திரட்டி தந்திருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளுடைய அர்ப்பணிப்பு உங்களிடம் வந்து சேர வேண்டும். அது ஒரு உயிர்மை. அந்த உயிர்மை செயற்பாடு உங்கள்கிட்ட வந்தால் இந்த எங்களுடைய பணிக்கு ஒரு பூரணத்துவம் கிடைக்கும். நீங்கள் இந்த கையேட்டை பயன்படுத்தி ஒரு உச்ச நிலையை அடைவதோட இந்த கையேட்டை உங்களுக்கு அடுத்து வருகின்ற மாணவ செல்வங்கள் இந்த கையில கொடுத்தால் அது ஒரு மிக உயரிய அறம். நாங்கள் யாரென்று உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாரென்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் உணர்ந்திருக்கிறோம், உங்களை நாங்கள் உணர்கிறோம். எதுவென்றால் உங்களுக்கு ஏற்பட்ட இடர், அண்மையில் ஏற்பட்ட இடரிலே நீங்கள் உங்களோட கற்றலுக்கான பல வளங்களை இழந்து போயிருக்கிறீர்கள். ஆனாலும் பரீட்சைக்கு சமூகம் அளிக்க வேண்டும், பரீட்சைக்கு தயார். நாங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது நீங்கள் இந்த பரீட்சைக்கு தயாராவது உண்டு. உங்களோட பரீட்சை பேப்பர் எல்லாம் அடிச்சாச்சு, பேக்கெட் பண்ணியாச்சு, பரீட்சை கடமை பரீட்சை நிலையங்கள் எல்லாம் போட்டாச்சு, எங்க எங்க உங்களுக்கு பரீட்சைன்னு போட்டாச்சு, உங்களோட இண்டெக்ஸ் நம்பர் எல்லாம் அடிச்சாச்சு, உங்களுக்கு பரீட்சை கடமைக்கு யார் யார் வர போயினமென்ற பட்டியல் தயாரிச்சாச்சு. நீங்க எழுதுற பரீட்சை விடைத்தாள் திருத்துவதற்கான பரீட்சையர் குழுவை நியமிச்சாச்சு. எல்லாமே ஆயத்தம். நீங்க தயாரா?
நுவரெலியா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற அங்குராங்கெத்த பிரதேசத்தின் ஒரு பகுதி தான் இது. இதன் பேர் வந்து ரகத்துங்கொட தோட்டம்னு சொல்லுவோம். ரகத்துங்கொட தோட்டத்தில் இது வந்து ஏவாஹெட்ட போஸ்ட் பகுதியை சேர்ந்தது. இது வந்து ஒரு அதிகஷ்ட பிரதேச பிரதேசம்னு கூறலாம். இங்கே வந்து சுமார் இந்த பாடசாலை பாடசாலையின் பேர் வந்து விக்னேஸ்வரா தமிழ் மகாவித்யாலயம். இங்கே சுமார் நானூறு மாணவர்கள் வந்து கல்வி கற்கிறாங்க. இது வந்து ஆயிரம் பாடசாலை திட்டத்துக்கு கீழே வந்து இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஒன்று அகரம் மாதிரி பாடசாலை, இன்னொன்று விக்னேஸ்வரா தமிழ் மகாவித்யாலயம். இங்கே பாடசாலைக்கு வர்ற மாணவர்கள் எல்லாம் வந்து தோட்ட பிரதேசத்தில் வேலை செய்கிற தொழிலாளர்களோட பிள்ளை தான் பாடசாலைக்கு வர்றாங்க. ஆசிரியர்களும் வந்து தூரப்பிரதேச ஆசிரியர்கள் தான் இங்கே வந்து சேவையாற்றி வர்றாங்க. எமது கல்வி வலயத்திற்குட்பட்ட விக்னேஸ்வரா தமிழ் மகா வித்யாலயத்தில் மண்சரிவு அபாயத்தினால் பாதிக்கப்பட்ட எம் வலயத்தின் மாணவர்களுக்கான கையேடு வழங்கி அதற்கான செயலமர்வு நடத்துவதற்காக இன்றைய தினம் அனைவரும் ஒன்று கூடியுள்ளோம். அந்த வகையில் இச்செயல் செயலமர்வை நடத்துவதற்கு வருகை தந்திருக்கின்ற யாழ்ப்பாண யாழ் மாவட்டத்தை சேர்ந்த வெண்கரம் அமைப்பின் ஆசிரியர் ஆலோசகர் திருமதி சுகுணகுமாரி அம்மையார் அவர்களையும் மற்றும் அவ் அறக்கட்டளையின் அமைப்பாளர் திரு கோமகன் ஐயா அவர்களையும் மற்றும் அந்த அறக்கட்டளையின் ஏனைய உறுப்பினர்களையும் மற்றும் எமது பாடசாலையின் பிரதி அதிபர் மேயர் சந்திரகாந்த் ஆசிரியர் அவர்களையும் மற்றும் மாணவர்களையும் இந்த சந்தர்ப்பத்தில் வரவேற்பதோடு அனைவருக்கும் இருக்கரம் கூ கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சே செயலமர்வானது தொடர்ந்து இரண்டு பாடங்களை செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முதலாவது பாடம் உங்களுக்கு தமிழ் பாடம் செயலமர்வு நடைபெறும். அதன் பின்னர் வரலாறு பாடம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் பிப்ரவரி மாதம் நடைபெற இருக்கின்ற சாதாரண பரீட்சையில் உங்களுக்கு பிரதானமான ஆறு பாடங்களுக்கான செயலட்டைகள் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்படும். இதுவும் அங்குராங்கத்த வலயத்தை சேர்ந்த எட்டு பாடசாலைகள் எட்டு பாடசாலையில் உள்ள மாணவர்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. சுமார் நூற்றி நாற்பது மாணவர்களுக்கான செயலட்டைகள் இன்றைய தினம் வழங்க உள்ளது. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் எமது பிரதேசத்தில், அதாவது ஏவாஹெட்ட பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதான நான்கு பாடசாலைகள் விக்னேஸ்வரா தமிழ் மகா வித்யாலயம், முல்லோயா தமிழ் மகா வித்யாலயம், அதே போன்று விவேகானந்தா மற்றும் ருகுட் தமிழ் வித்யாலயம் போன்ற நான்கு பாடசாலை மாணவர்களையும் இன்றைய தினம் இந்த இடத்தில் இணைத்து கொண்டு இந்த சே சேலமர்வை நடாத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆ வணக்கம். எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? எல்லாம் பத்துக்கு பத்து எடுத்திருக்கிறீங்க, நல்ல பிள்ளைகள் செமினார்ல. ரைட். இப்போ நான் வந்து ஹங்குரங்கத்த கல்வி வலயத்துல உதவி கல்வி பணிப்பாளர். அந்த வகையில இன்று அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் உங்களை சந்திச்சதை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்களுக்கு அழகான ஒர்க் ஷாப் ஒன்று செஞ்சிருக்கிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு நாள் மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். நீங்க அப்படி ஃபீல் பண்றீங்களா? ஓ, அப்ப இன்னைக்கு குறித்து அந்த கண் மேடம் அழகா உங்களுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு மோட்டிவேஷன் செஞ்சாங்க. இப்ப இப்ப நீங்க என்ன செய்யணும், இந்த புக்கை நல்லா படிங்க. படிச்சு இன்னுமே டைம் உங்களோட கையில இருக்கு. இன்னும் உங்களோட கைக்கு பேப்பர் வரல இல்லையா? இன்னும் ஒரு மாசம் அப்படியே உங்களோட கையில தான் இருக்கு. அப்ப உங்களால முடிந்தால் நீங்க பெரிய உயர்வான ஒரு இடத்துக்கு போகலாம் இல்லையா? இந்த ஓ லெவல் என்பது உங்களோட எக்ஸாம் நீங்க இல்லையா? உங்களோட எக்ஸாம் நீங்க அதை கஷ்டப்பட்டு படிக்கணும். படிச்சு எப்படி சரி நீங்க ஏ லெவலுக்கு செலக்ட் ஆகிறதுக்கான ஒரு அதிஷ்டானத்தை மனசுல எடுத்துக்கொள்ளணும். மாதிரி உங்களோட கல்வி வலயம் அங்குராங்கத்த கல்வி வலயத்துக்கும் பெருமை சேர்க்கும் மாணவர்களாக இருக்கணும். வெண்கரம் ஆஹ் இடர்கலையை இணைப்போம் கரங்களைன்னு சொல்லி இல்லையா? மிக பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு என்னது என்ன சொல்லலாம், நாங்க ஒரு உதவி உங்களுக்கு செய்யறாங்க இல்லையா? இந்த வெண்கரம் அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளைக்கு நாங்க அங்குராங்கத்த கல்வி வலயம் சார்பாக எங்களோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட மாணவர்களுக்காக சிரமம் பாராது இந்த காலநிலையிலையும் இங்க வந்திருக்கிறாங்க, வந்து உங்களுக்காக உதவி செய்ய வந்திருக்கிறாங்க. அப்ப அவங்களோட அந்த நல்ல மனப்பான்மையும் நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? ஏற்றுக்கொண்டு அதுக்கு நன்றி உடையவர்களாக இந்த புத்தகத்தை நல்லா படிங்க. நீங்க படிச்சு நல்ல ஒரு ரிசல்ட் நீங்க எதிர் எடுப்பீங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். இந்த அறக்கட்டளை நிறுவனத்துக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எங்களோட மேடம் இப்ப வளவாளர் மிக சிறப்பாக கொஞ்ச நேரம் தான் மேடம் நான் இதை கேட்டேன், மிக அழகாக அருமையாக இருந்தது. மேடமுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடந்த நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரை உங்களுடைய வகுப்புகள் மிகச் சிறப்பாக இந்த பாடசாலையிலே இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. நாங்கள் கூட அடிக்கடி உங்களை எல்லாம் வந்து சந்தித்து எங்களுடைய கம்பளை கல்வி வலயத்தின் சார்பில் உங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களை எல்லாம் கையளித்து ஊக்கப்படுத்திக் கொண்டிருந்தோம். எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட அனர்த்தத்தின் காரணமாக உங்களுடைய கல்வி தடைப்பட்டிருந்தது. நீங்கள் கூட வீடுகளிலே கற்றுக்கொள்வதற்கான ஒரு மனநிலை உங்களுக்கு இருந்திருக்காது, அதற்கான வாய்ப்பும் இருந்திருக்காது என்று நினைக்கின்றேன். ஆகவே இன்னும் ஒரு மாதம் எதிர்வரும் பதினேழாம் தேதி உங்களுடைய பரீட்சை இடம்பெற இருக்கின்றது. பரீட்சை திணைக்களத்தினால் உங்களுக்கான கால அட்டவணை வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஏனைய பிரதேசங்களிலே மாணவர்கள் அவர்கள் கற்றுக்கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய பிரதேசத்திலே இந்த கற்றலுக்கான ஒரு தடையோடு நீங்கள் இருந்திருக்கின்றீர்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே தான் எங்களுடைய வெண்கரம் அறக்கட்டளை நிறுவனத்தினர் எங்களோடு தொடர்பு கொண்டு உங்களுக்கான சுய கற்றல் கையேடுகளை தயாரித்து வழங்குவதாக அறிவித்தார்கள். நாங்களும் அன்போடு அதனை வரவேற்றோம். காரணம், எதிர்வரும் காலங்களில் இது போன்ற மழை காரணமாக நீங்கள் வீடுகளிலே இருந்து பாடசாலைக்கு வர முடியாத சூழல் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் வீடுகளிலே இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த சுய கையேடு உங்களுக்கு பெற்றுத்தரும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் அதனை நாங்கள் முழுமையாக ஏற்று அவர்களை இங்கே வரவேற்றோம். ஆகவே நான் சுருக்கமாக முடிக்கின்றேன். பாடசாலை விடுவதற்கு முன்னர் இன்னும் இரண்டு பாடசாலைகளுக்கு செல்ல இருக்கின்றோம். இங்கே சரஸ்வதி மத்திய கல்லூரி, நயப்பன ஆகிய இரண்டு பாடசாலை மாணவர்கள் வந்திருக்கின்றீர்கள். இன்று எதிர்பாராத விதமாக காலை மழை காரணமாக உங்களுடைய வரவு குறைந்திருக்கும், மிக குறைந்திருக்கும் என்று எதிர்பார்த்தேன். என்றாலும் கூட ஓரளவு வந்திருக்கின்றீர்கள். இல்லாவிட்டால் இன்னும் ஏனைய சகல மாணவர்களும் வந்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். ஆகவே நான் அங்கே இந்த தேசிய கல்லூரியை சொன்னது போன்று எங்களுடைய அறக்கட்டளை நிறுவனத்துக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். காரணம், இவ்வாறான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே எமது மாணவர்களுக்கு எதனை செயற்படுத்த வேண்டும் என்று அவர்களுடைய சிந்தனைக்காகவும் இங்கே வருகைக்காகவும் அதே போன்று உங்களுடைய கையேடு வளங்களுக்காகவும் அவர்களுக்கான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று அங்கும் நான் சொன்னேன், நீங்கள் எந்த நோக்கத்தோடு என்ன எதிர்பார்ப்போடு இந்த சுயக்கற்ற கையேடுகளை இந்த மாணவருக்கு வழங்குகின்றீர்களோ அந்த நோக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்கின்ற நம்பிக்கையிலே உங்கள் சார்பாக அவர்களுக்கு ஒரு உறுதியை கொடுத்திருக்கின்றேன். ஆகவே எங்களுடைய பெருவேறு கடந்த வருடம் கணித கணித பாடமின்றி ஐம்பத்தாறு வீதம் வரை வந்திருந்தது. அதனை விட அதிகமாக நீங்கள் இம்முறை சாதிப்பீர்கள். இன்னும் இருக்கக்கூடிய அந்த நாற்பது நாட்களை சரியான முறையிலே பயன்படுத்தி கொண்டு வேறு எந்த சிந்தனையும் இன்றி இந்த பரீட்சையிலே வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கை மாத்திரம் உங்களிடத்தே ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள் என்று எதிர்பார்க்கின்றேன். அதே போன்று நதியாஸ் உரிமையாளர் அவர்கள் நான் இருக்கின்ற அவரோடு நான் வர இருக்கும் முதலாவது சந்தர்ப்பம். ஆகவே அவரும் கூட எதிர்காலத்திலே எங்களுடைய இந்த மாணவரின் கல்விக்காக உதவி செய்வார் என்று எதிர்பார்க்கின்றேன். ஆகவே இவற்றையெல்லாம் நீங்கள் சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வெற்றி உங்களுடைய தனியார் வெற்றியாக அல்லாது உங்களுடைய குடும்பத்தின் வெற்றியாக, சமூகத்தின் வெற்றியாக, நமது வலயத்தின் வெற்றியாக அமைய வேண்டும் என்று எதிர்பார்த்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.